Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த நான்கு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில், அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம், அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். நாலாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவ தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். ஆறாம் தேதி என்னைக்கு வந்து அமாவாசை. மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்குண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா சப்தமத்திர சனி பகவான் இருக்கார். அதனால் எதிராளிகளை கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். அதாவது எதிர்பாலினத்தவரையும் நம்ப வேண்டாம், கூட்டாளிகளையும் நம்ப வேண்டாம். நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். ராசியின் அதிபதியும் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர குருவும் புதனும் சேர்ந்திருக்கார். பத்து பதினொன்று அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சியும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. அதாவது செவ்வாயும் ஆட்சி பெற்றிருக்கிறார், சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்கிறார் பத்தாம் இடத்துல. அதனால் இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. பத் ஒம்பது பத்து அதிபதிகள் ஆட்சி பெற்றிருக்கிறது தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய வரவுகளில், அதாவது பண வரவில் ஒரு பகுதியை முடிந்தவரை நீங்கள் பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக திடீர் பண வரவு வரும். மறைந்த இடத்துலேருந்து செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஷேரு, ரேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண வரவு, புதையல்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது குரு பகவானால் பார்க்கப்படுறார். இருந்தாலும் கேது பகவானால் அதாவது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடியதே அடுத்தவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வாரம் அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் அஞ்சாந்தேதி கார்த்தால ஒரு நாலே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் மிகப்பெரிய யோகர். உங்களுடைய ராசிக்கு அவர் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரும். மூதாதையர்கள் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஒரு லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது அஞ்சு கிரகங்கள்னு சொன்னால் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சூரியன், சந்திரன், புதன் மற்றும் குரு, சுக்கிரன், இந்த அஞ்சு கிரகங்கள் ஒம்ப பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். அரசாங்க தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அரசியல் பிரமுகர்களுக்கு சிறு சிறு கஷ்டங்கள் வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தா அதாவது இந்த உழைப்பாளர்கள் வந்து இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து இருக்கிறதும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால சுபத்துவம் அடைகிறார். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசியல், அரசாங்கம் இந்த மாதிரியான தொழில்கள் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஹெட் ஆஃப் the department எந்த ஒரு விஷயத்திலையும் தலைமை ஏற்கக்கூடியவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம் ஏழாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே கால் மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இடம். அதனால் செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடும். அதை தவிர வந்து பேச்சில் நல்ல கவனம் தேவை. உங்கள் குழந்தை பிராப்திக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். பன்னெண்டாம் இடத்துக்கே வர்றார். பன்னெண்டாம் இடத்துக்கே வரக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலே முக்கால்லேருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றே முக்கால் வரலும் வரார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இருக்கும். கோதுமை தானியம் தானமாக கொடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.